பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, அவர் சொல்கிற மாதிரி குணம் மட்டும் இருந்தால் போதுமா அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரி, ஒரு பெரும் பணக்காரன் இருக்கிறான். அவன்கிட்ட நிறைய பணம் இருக்குது. அவனுக்கு பணம் சேர்க்குற சந்தோஷம், மற்றவர்களோட நான் பெரிய பணக்காரன்னு அவனுக்கு வந்து ஒரு மமதை இருக்கும், ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். யாருக்கும் பணம் கொடுக்காம இருப்பான். அவன் பெத்த பிள்ளைக்கோ அம்மாக்கோ கூட கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட பணக்காரன்னு வைங்களேன். அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ ஏன் எல்லாத்தையும் சாப்பிட முடியாது, நீ போகும்போது எடுத்துகிட்டு போக முடியாது, இந்த உலக வாழ்க்கையை பற்றிலாம் சொல்கிறேன். அவனுக்கு இதெல்லாம் புரியுது, ஆனாலும் நான் தரமாட்டேங்கிறான். சரி, நீ மற்றவனுக்கு ஒரு நாள் கொடுத்துப்பாரு, அந்த கொடுத்தேன்னா உனக்கு மனம் நிறைவும், அன்றைக்கி உன் வாழ்க்கை அர்த்தமாகுங்கிறாரு. சரி, நீ இவன் என்ன பண்ணுறான், ஒரு நாளைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு 100 ரூபாயை கொடுத்துட்றான். கொடுத்துட்டா அவர் வாங்கினவர் நல்லா வாழ்த்துனாரு, சந்தோஷப்பட்டார். இவங்க குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. பரவாயில்ல, முத முதல்ல ஒருத்தனுக்கு வந்து ஒரு உதவின்னு கொடுத்துருக்கான், பகிர்ந்துருக்கிறான், இவனுக்கு ஒரு நல்ல குணம் வந்துருச்சு, இனிமேல் நல்லா இருப்பான்னு நினச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இரவு ஃபுல்லாக அந்த பணக்காரனுக்கு தூக்கம் வரலங்க. 100 ரூபா நம்ம கணக்கில் குறைஞ்சிருச்சே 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 அப்படின்னு சொல்லி அந்த கொடுத்தான் பார்த்தீங்களா, அந்த ஆளுக்கு கூப்பிட்டு திரும்ப அந்த 100 ரூபாய் வாங்கிட்டாங்க. அந்த ஆள் பார்த்தாரு, என்னையா எப்படி இருக்கீங்க அப்படின்னு உடனே, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு டாக்டர் ஃபீஸ் கட்ட காசு இல்லை அப்படின்ட்டாப்ல. அந்த வாங்கின நம்புவாங்களா? தெரிஞ்சு போச்சு, இவன்கிட்ட காசு வாங்குறது சும்மாவே இருக்கலாம்னு அவர் மனசுக்குள்ளே திட்டிட்டு போயிட்டார். இன்னொரு பக்கம் குணம்தான் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தால் அவர் எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யணும்னு நினைப்பார். ஆனால் அவர்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டால் அவர்கிட்ட பணம் இல்லையா, அதனால அவர் அழ ஆரம்பிச்சிருவார், மன வருத்தப்படுவார், கவலைப்படுவார். நம்ம உதவுறதுக்கு இந்த ஆண்டவன் ஏன் பணமே தரலைன்னு நினைப்பார். ஆனால் அவர் யாருமே மதிக்க மாட்டாங்க. அவர் நிறைய பேருக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லுவார், வாழ்த்துவார், அதனால் மதிக்க மாட்டாங்க. அந்த ஒரு சமூகம் என்பது பணம் இருப்பனை தான் மதிக்குமே தவிர குணம் பொருளை வந்து ஏட்டு சுரக்காய் மாதிரி அது பாராட்டும் பேசும், ஆனால் அது மதிப்பு இருக்காது. ஒரு பணக்காரன் வரான், ஒரு நல்ல மனசுக்காரன் வரான், யாரை மரியாதை செலுத்துவாங்க? நீங்களே சொல்லுங்கள், புரியுதா உங்களுக்கு? அது போல தான் நீங்கள் இன்னும் தமிழில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பேர்கள், தமிழ் பேர்கள். குணசீலன், குணவதி, குணாளன், குணத்தை பற்றி அத்தனை பேர் இருக்கும். பணவதி, பணாளன், பணசீலன், அந்த மாதிரி எதாவது இருக்கா பார்த்தீங்களா? இருக்கும். செல்வம் பற்றிலாம் இருக்கும். ஏன்னா பணம்ங்கிறது நமக்கு பின்னாடி தான் கண்டுபிடிக்க விட்டது, செல்வம் தான் நமக்கு எல்லாமே. அதனால் வந்து பணம் இருப்பவனிடம் குணம் இருக்க வேண்டும், குணம் இருப்பவரிடம் பணம் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த பணத்துக்கு மதிப்பு. குணம் இருப்பவரிடம் பணம் இருந்தால் பணத்திற்கு மதிப்பு, பணம் இருப்பவரிடம் குணம் இருந்தால் அந்த குணத்திற்கு மதிப்பு. இரண்டுமே இணைந்தால்தான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும், நாமளும் மகிழ முடியும், நம் மகிழ்ச்சியை பகிரவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நிச்சயமாக. இப்போது சொல்லுங்கள், நீங்கள் பணம் சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். அதை நீங்களும் இல்லாமல் உங்கள் சுற்றத்தாருக்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து உதவுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள். பணமே ஜெயம், பணமே வாகை சூடும், பணமே வெற்றி.